வணக்கம். Adippadai kalvi channel மூலமாக தமிழில் உயிர்மெய் எழுத்துக்களை பார்ப்போம். எழுதுறேன், பார்த்துக்கிறோங்க. கானா, ஞானா, சானா, ஞானா, டானா, நானா, தானா, நானா, பானா, மானா, யானா, ரானா, லானா, வானா, லானா, லானா, ரானா, நானா. இப்போ இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். கானா, ஞானா, சானா, ஞானா, டானா, நானா, தானா, நானா, பானா, மானா, யானா, ரானா, லானா, வானா, லானா, லானா, ரானா, நானா. இந்த உயிர்மெய், இது உயிர்மெய் எழுத்தில் முதல் வரிசை. அடுத்த வரிசையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.